தாயே தாயே செய்யம்மா காமாட்சி தாயே தாயே தாயே.
மணிமகனே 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 பூண்டு மண்டல நடந்துங்க அநியாய அனுப்ப சுய ஆலோட்டமா தெரிவி வீச வண்டிய பகவான் தானேந்தி பாதத்துக்கு போய் நின்று இணையெல்லாம் வாயில் மகாராஷ்டிரா வழி பொதுவாக வருகின்றேனே.
டோலா கிட்டாக்கு பத்திரி டோலு மையா.
ஐயோ ஐயோ,
டோலாக்கு டாலு பத்தி டாலு.
மணி மணி, ரெண்டு அடி மேல போடு, ஒரு அடி கீழே போடு.
சட்டி போடலையா? யோ,
என்ன பாட்டு அது?
டோலாக்கு டாக்கு பத்தினி டோலு மரியா டோலு
அப்புறம்
உன் வாயில வாங்கி தர பாலு.
பொருள் சரியில்லை, அப்படியே ஒயிச்சிருவான். மொத்த போனாவா டோலாக்கு டாலு பத்தி டாலு.
மணியா எங்க உடம்பு எடுத்து அவன்
வீட்டுல தான் வச்சு இந்த கம்யூனிட்டி போய் தச்சு போட்டு
ஏன் மாயாண்டி போட்டு வரக்கூடாது?
பட்டு போடா. பொம்பளைங்களா இருக்கிறாங்க கம்யூனிட்டி பையா.
முதல்ல ஜிப்பி போட சொல்ல அவனை. மணியா முதல்ல ஜிப்பி போடுறா, ஜிப்பி போடுறா.
இரு ஃபர்ஸ்ட் பாத்துமா. ஏண்டா என்ன கிட்டு போடுறா?
சைலன்ஸ். என்ன அடிக்கிறவன் அம்மா சிலுக்கு.
மொத்த எங்க அம்மா சிரிக்கா இருந்தாலும் பரவாயில்ல, வாடா.
என்ன இருக்கிறியோ? நல்லா கேட்டுக்கோ.
நல்லா இருக்கிறா.
மாரியாத்தா தாயே, என் மனசால இந்த ஊர்ல தான் கிரியோ. திருவண்ணாமலைக்கு கொத்தனாருக்கு சித்தாள் வேலைக்கு போய்க்கிறியோ?
ஏய் என்னது கீ போடுறாதா?
போய்க்கிறியா?
கை மேல
மூஞ்சி மேல போட்டு
எங்க வேக்காடுறது காலமே
அவன் வாயில போடு.
இந்த ஊர்ல தான் கிரியோ. இல்ல ஏன்னா மேஸ்திரிக்கு சித்தாள் வேலைக்கு போய்க்கிறியோ, ஏரி வேலைக்கு போய்க்கிறியோ? நான் இந்த ஊர்ல தான் கேட்டு உண்மையா இருந்தா வவுரேஞ்சி சொல்ற சத்தியமா.
இருந்தா ஏன்டா நெஞ்சு ஏரியாடா?
ஆமா, நல்லா கேட்டுக்க. வவுரேஞ்சி என்ன அடிச்சு வாங்க அப்படியே தொகராம இருந்த மணி போகும்போது ஆக்சிடென்ட் செத்து போடுவான்.
எவ்வளவு போய் பண்றாங்களே
இல்ல வாய் முடி. ஏண்டா
போட தேவடியா பையா. என்ன நினைச்சுக்கிறீங்க? என் பொட்டிக்கார வாஜரா என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க?
எல்லாரையும் ஓத்தாண்டி. அதான் சாமி. ஏடா
என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க? ஆட்டோ தான் வர சொன்னீங்க. இந்த கண்ட நாய்க்கு ஜாடி குத்து அடிக்க சொல்றேன்.
எப்ப என்னடா பண்ணுவீங்க?
இல்ல என்ன தான் நினைச்சுக்கிறா? ஆமா, தெருவுல வர நாய்க்கு ஜாடி கொடுத்து சூத்துல அடிக்க சொல்றீங்க. நான் இந்த மாதிரி நான் இனிமேல வரல. ஓடு போடா, என்ன போர் போடுற வேலையா? ஏய், நான் வரல உன் கம்பெனிக்கு. என் சம்பளம் நான் வீட்டுக்கு போறேன்.
உன்னை அங்க அடிச்சிடக்கூடாதுடா.
ஏய், வீட்டுக்கு போறியா?
உன்னை அங்க அடிச்சிடக்கூடாது. உன்னை அங்க அடிச்சிடக்கூடாது.
எங்க அடிக்கணும்?
பூ பூ
ஏய்,
ஏய்
புல்லா புல்லா அடிச்சிருக்கணும் உன்னை.
வாடா அப்படியே.
நான் வரல. என்ன பொட்டிக்கார கூப்பிட்டாரா? என் சம்பளத்துக்கு நான் வீட்டுக்கு போறேன்.
எங்கடா அண்ணா?
இங்க தான் ஓனர் ஆடிக்கிறேன்.
கம்மியார் பேர் தூக்கியாச்சு வாடா. ஏடா 5 லட்சம் கம்பெனி அட்வான்ஸ் வாங்கினியா?
எதா
காது கேட்காது.
நல்லா கேட்டுக்கோ பொட்டிக்காரா, 5 லட்சம் வாங்கினியா?
என்ன ஏமா அட்வான்ஸ் கொடுத்தா 5 லட்சம்டா. நவுந்து போயிடா.
யார வச்சு கொடுத்தீங்க? யார வச்சு கொடுத்தீங்க? எங்க அம்மாவை என் பொண்டாட்டி வச்சு தானே கூப்பிட்டீங்க. அப்புறம் என்ன என் பொண்டாட்டி எங்க அம்மாவை வச்சு ஆடுங்களா?
டேய் உங்க அம்மா தான் டேய் உள்ள தூக்கி விட்டுது.
ஏடா கில்லியா?
அவன் வீட்டுல போய் இட்டு போ.
கில்லியா பொண்டாட்டி என்கிட்ட விடு, மாமா உன்னை பொட்டி காக்கிட்ட விட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கிறோம்.
ஓ
அதான்
எப்பா வீட்டுல ரெண்டு பேரும் சும்மா தங்குறாங்க, அப்படியே விட்டு போயிட்டு வாங்க போ.
நீ
நானும் என் ஜம்மனுக்கு விட்டு போறேன்.
நீ விட்டு தானே வந்தவ.
சரி, அது யார் விட்டு போனா? 5 லட்சம் கொடுத்து யார் பண்ணது?
கம்பெனி பணமா?
யார் பண்ணா?
பொட்டிக்காரத்து 5 லட்சம்.
ஊமானமா? இப்ப இல்ல, நான் தப்பா எது கேக்குறேன்?
சாணத்துல போயிட்டு வாடா.
பணம் யார் பணம்? ஓம் பணம். யார் பணம்?
பொட்டிக்காரத்தா
அத பொட்டிக்கார பணம், அத ஊம் பணமான்னு கேட்டேன்.
அப்படியா? அப்படி ரெண்டு பேரும் ஏறிக்கா போய் வாங்க.
உண்டு பணமா?
அதாங்க ஊம் பணமாடா?
மொத்த கை இழுக்கிட்ட கொரோனா இன்னும் மறக்கலையா?
அதாங்க நான் தப்பா சொன்னா, ஏ யார் பண்ணாது? ஓம் பணம் தானே. கேட்கறது யார் கேட்கணும்? நீ தானே கேட்கணும். இவன் கேட்டா சரி என்னன்னு கேட்பேன் நானு.
உன்னுடைய பணமா?
எனக்கு அம்மா தமிழ் தெரியாது, சாட்டா தெரியும். ஊம் பணமா?
அப்படி ஏறிக்கா போய் வாங்க ரெண்டு பேரும்.
பின்ன நீ கேட்டா பரவாயில்ல, அவரு உன் பணத்தை நீ கேட்கலாம், இவன் கேட்ட என்ன அர்த்தம்?
டேய், அவரு பொட்டியில உட்காந்துருக்காரு, எப்படி ஏந்தி வர்றாரு?
ஓ, வாயால கேட்கறது கூட எழுச்சி வரணுமா?
மொத்த நீ ஊடேறி வந்தாலும் பணம் கொடுக்க மாட்டா. உட்காந்து கேட்டா குத்துருவேனியா?
எதா
100 ரூபாய் வாங்குறியா? குத்தியா போன வருஷம்.
இங்க வாயா சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க யாரும். எல்லாம் கேட்டா உக்காந்துங்கிறீங்களா?
ஏண்டா சொல்றா சொல்றா
என் உண்மையை சொல்றேன். 2 வருஷமா நாடகத்துக்கு போல, 10 பைசா கையில காசு கிடையாது.
போலங்க. ஆமா உண்மைதான்.
10 பைசா கையில கிடையாது.
ஐயோ ஆமா
பொட்டா 10 பைசா கையில கிடையாது.
100 ஆயிரம் ஆகுது.
மணியா கேட்டுடா, நான் சொல்றது கேளு.
அவன் தான் எப்ப பார்த்தாலும் என்ன தெரியுமா, பவுனண்ணா பொண்ணு வாசிக்கு இந்த கேத்து நாடகம். அத போல 10,000 ரூபாய் கடன் வாங்கின பொட்டிக்காரர்கிட்ட என்ன சொல்லி கடன் வாங்கினேன்?
பணம் வாங்கடா.
2 வருஷமா நாடகம் இல்ல, 10 பைசா கையில காசு கிடையாது, ஒரு 10,000 ரூபாய் கடனா கொடுன்னு கேட்டேன்.
என்ன? ஐயோ ஆமா.
என்ன கடன் கொடுத்துட்டாங்க, நானும் வாங்கி வந்தேன், எல்லாம் சாப்பிட்டேன், எல்லாம் 10,000 ரூபாய் காலி பண்ணிட்டோம். நானும் என் பொண்டாட்டி எல்லாம் ஃபுல்லா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் தான் ஆகுது. கம்யூனிட்டி திருப்பி கேட்கறாங்க.
ஏண்டா வாடா வாடா.
அடிக்க கூடாது. ஏய்
அந்த பணம் மொத்தம் உனக்கு கம்மியாட்டியா? பணம் மொத்தம் அப்ப எல்லாம் ஊருக்கு கம்மியாட்டியா? என்னடா? ஐயோ ஐயோ ஐயோ
அவரு என்ன சொல்ற? அவரு என்ன சொல்ற? அவரு என்ன சொல்ற?
அடிக்காதடா.
பணம் கொடு கேட்கும் போது பணம் கேட்கும் போது நான் கேட்டேன் உன்கிட்ட.
பை வாங்கடா.
பணம் கேட்கும் போது நான் கேட்டேன், நான் கேட்டேன்.
பணம் இல்ல.
என்கிட்ட 10 பைசா கூட பணம் இல்லையா? 10 பைசா கூட பணம் இல்லை போட்டிக்கார. ஐயோ சாமி நீ கொடுத்தா தான் நான் சாப்பிடணும்னு கெஞ்சி கேட்டேன். 10 பைசா கூட பணம் இல்லைன்னு சொல்றானே, இந்த கம்யூனிட்டி கிட்ட 10,000 ரூபாய் கொடுத்தா எப்படி ஒரு யோசனை பணத்தை பணம் இல்லையா?
ஆனா
கொடுத்தது 5 லட்சம்.
வரும்போதெல்லாம் கேட்கறான், போகும்போது கேட்கறான். ஏன்டா வவுத்து பின்னால துண்டா சோறு துண்டா வேற துண்டா கொடுத்தே உனக்கு ரோசம் கிடையாது. நானா சொல்றேன், என்னடா பண்றீங்க?
ஏடா வாடா இல்லையா?
பணம் கொடுத்துட்டா கெட்ட இருப்பீங்களா நீங்க?
இல்லையா?
டேய்,
ஏடா ஏய் இல்லையா?
அவரு என்ன பண்றீங்க? அவருக்கு வேற சொல்றீங்க இல்ல வாட்சி.
உன்னாலே அவன.
நான் திட்டலங்க, ஒரு பேச்சுக்கு சொல்லிக்காங்க. நான் போய் திட்டுவேனா?
என்னடா? ஏய், நீ
அப்புறம் நாளைக்கு நான் எங்க போறேன்?
வாயில
அப்புறம் சும்மா ஒரு பேச்சுக்கு என் வாய் வார்த்தைங்க, அதெல்லாம் கோச்சிக்க கூடாது.
சரி, ஆகட்டும் ஆகட்டும், ஆகட்டும் வேலையை பாரு.
அதுக்காக ஆச்சு முடிச்சிட்டேன். ஏய், ஏதோ கருமங்க என்ன யாரோ வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. யாரு அவர்? என்ன எங்கிட்ட டீட்டெயில் புல் டீட்டெயில் சொல்லுவாங்க.
வார்த்தை அம்மா அடிக்கிறது.
எவ்வளவு கலாச்சாரா?
போனவன் தானே எங்க அச்சா.
அப்போ கூட ஒரு மனசாட்சியை கூட உனக்கு கூட சொல்றது. இதுல என்ன இருக்குது? எப்படியா பையன் நாய் அடிக்கும். மகாராஜா
என்னுடைய நாமதை, என்னுடைய நாமதை.
ஆமாங்க, பழக்கமே மறந்து கொடுக்குற போல இருக்குது.
யாரும் திட்டுவாங்க.